நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
புனிதர்கள் நம் அருள் வாழ்வின் வழிகாட்டிகள். இறைவனுடைய பேரின்பத்தில் மகிழ்ந்து கொண்டிருப்பவர்கள். ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தில் தங்களுடைய வெண்ணாடையை தோய்த்துக் கொண்டவர்கள். ஆம், அரியணையில் நம் ஆண்டவரோடு வீற்றிருக்கிற புனிதர்களை நினைவு கூறுகிற இந்த நாளில் அரியணையில் இருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு ஆராதனை செய்வோம். இந்த தெய்வீக நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவரை போற்றி புகழ்வோம். அவருடைய அன்பிற்காக, இரக்கத்திற்காக, மன்னிப்பிற்காக, அவர் தருகிற அமைதிக்காக, மகிழ்ச்சிக்காக ஜெபிப்போம். எல்லையில்லா இறைவன் இதோ தன்னையே ஒடுக்கிக் கொண்டு இந்த எளிய அப்பத்தில் உயிருள்ள உடலாய் இரத்தமாய் வீற்றிருக்கிறார். எனவே அந்த இறைவனை மகிமைப்படுத்துவோம்.
புனிதர்கள் நீண்ட நேரம் இந்த தேவ நற்கருணையினுடைய இறை பிரசன்னத்தில் இருந்ததினால் அவர்கள் ஒவ்வொருவரும் வாழ்வடைந்தார்கள். தூய்மையான உள்ளம் படைத்தவர்களாயிருந்தார்கள். இறைவனுக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்து இறைவனுடைய மீட்பில் பங்கு பெறுகிற பாக்கியம் பெற்ற பேறு பெற்றவர்களாயிருக்கிறார்கள். எனவே நாமும் கூட மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 3 முதல் 10 வரை உள்ள இறை வார்த்தைகளை தியானிப்போம். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அனைத்து புனிதர்களை வரிசைப்படி நம் தாயாம் கத்தோலிக்க திரு அவை மகிமைப்படுத்துவது போல நாமும் இந்த ஆராதனையின் வழியாக அந்த புனிதர்களை நினைவு கூர்ந்து கடவுளை மகிமைப்படுத்த இருக்கிறோம். ஒவ்வொரு புனிதரும் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். நம் தேவைகளில், நம் நோய் நொடிகளில், நம் கஷ்ட நஷ்டங்களில், நம் துன்பங்களில், நம்முடைய இழப்புகளில், நம்முடைய கடன் பிரச்சனைகளில், நம்முடைய வேதனையில் இந்த புனிதர்கள் எல்லாம் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். இதோ இந்த புனிதர்களுடைய பெயரை சொல்லி சொல்லி ஜபிக்க ஜபிக்க, ஆண்டவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த ஆண்டவரிடமிருந்து அருள் ஊற்றெடுக்கிறது, இறை ஆசீர்வாதம் ஊற்றெடுக்கிறது. அதன் வழியாய் நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறுகிறது. தூபம் போல நம் மன்றாட்டு உயர இவ்வேளையில் உருக்கத்தோடு பாடி நாம் ஜெபிப்போமாக.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
புனித மரியே இறைவனின் தாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மிக்கேலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் புனித தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புனித திருமுழுக்கு யோவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித யோசேப்பே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பேதுருவே, புனித பவுலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்திரேயாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித யோவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மகதலா மரியாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித ஸ்தேவானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அந்தியோக்கு இன்னாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித லாரன்சே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெர்பெத்துவா, புனித பெலிசிட்டியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புனித அக்னசே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித கிரகோரியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அகுஸ்தீனே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அத்தனாசியுசே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பேசிலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மார்ட்டினே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெனடிக்டே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பிரான்சிஸே, புனித தோம்னிக்கே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித வியானி மரிய ஜானே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சியன்னா கத்ரீனே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அவிலா தெரேசாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அல்போன்சம்மாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அன்னை தெரேசாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித தேவ சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
கனிவு கூர்ந்து
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
தீமை அனைத்திலுமிருந்து
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
பாவம் அனைத்திலுமிருந்து
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
முடிவில்லா சாவிலிருந்து
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
உமது மனித உடலேற்பினாலே
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
உமது இறப்பினாலே உயிர்ப்பினாலே
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
தூய ஆவியாரின் வருகையினாலே
எங்களை மீட்டருளும் ஆண்டவரே.
பாவிகளாகிய நாங்கள் உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, அனைத்து புனிதர்களுடைய விழாவில் உம்மை நம்பிக்கையோடு மகிமைப்படுத்துகின்ற ஒவ்வொரு அன்பு சகோதரர்களையும் சகோதரிகளையும் ஆசிர்வதியும்.
நீதிமான்களாகிய இந்த புனிதர்கள் உம்முடைய திருமுன்னிலையில் நிற்பது போல அவர்களுடைய பரிந்து பேசுதலினால் எங்களுடைய கஷ்டங்கள், தீராத வியாதிகள், நோய் நொடிகள், எங்களுடைய குற்றம் குறைகள், பாவங்கள், ஆண்டவரே எங்களுடைய வியாபாரம், தொழில், எங்களுடைய இழப்புகள், எங்களுடைய கண்ணீர் வேதனைகள் யாவற்றையும் உம் திருமுன்னிலையில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த புனிதர்களுடைய தொடர் பரிந்து பேசுதலினால் எங்கள் மன்றாட்டுக்கள், விண்ணப்பங்கள், செபங்கள் அனைத்தும் தூபம் போலவும் முன்னிலையில் எழுவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடி இறைவனின் மாட்சியில் பங்கு பெற இந்த சிறப்பு ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தலை வணங்கி செபிப்போமாக.
மாண்புயருவருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக. இருவரிடமும் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
அனைத்து புனிதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மண்ணுலக வாழ்வின் போராட்டங்களை வென்று, சோதனைகளை முறியடித்து, வேதனைகளை தாங்கிக் கொண்டு, இன்னல்களை அனுபவித்து இருந்தவரை இயேசுவே என் மூச்சு, இயேசுவே என் பேச்சு என்று வாழ்ந்து, ஏழைகளுக்கு ஏழையாக, கைவிடப்பட்டோரின் அடைக்கலமாக, நோயுற்றோரின் ஆறுதலாக, கஷ்டப்படுகிறவரின் தேற்றரவாக, துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவராக, வாழ்விழந்தோரின் நம்பிக்கையாக திகழ்ந்த எம் புனிதர்களே, உங்கள் பரிசுத்தம், உங்கள் தியாகம், உங்களின் துன்பம், உங்களின் முயற்சிகள், உங்களின் நற்செய்தி பணி, உங்களின் எளிமை, உங்களின் அர்ப்பணம் கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு பிரதிபலித்தது. வாழ்க புனிதர்கள், வாழ்வோம் மனிதர்கள் புனிதர்களாக. ஆமென்.